தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. தலையில் காகம் தட்டி போட்டு போனால் இப்போ நமக்கு எதாவது பிரச்சனை வருமா, கண்டம் வருங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. கண்டிப்பாக இது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, பொங்குச்சனி, மாரகச்சனி, மருத்துவ சனி, இது போன்ற சனி தசை இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு தலையில் காக்காய் அடிக்குங்க. இப்போ குறிப்பாக அடிக்கணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஜென்ம சனி. மேசராசிக்காருக்கு ஏழரை சனி ஆரம்பம். கும்பராசிக்காரர்களுக்கு விரைய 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 சனி முடிஞ்சு கண்ட சனி முடிஞ்சு பாத சனிக்கு வந்துட்டா அப்படிங்க. ரெண்டாம் இடம் குடும்ப சனி. ஒன்றும் பெரிய பாதங்களை கும்பத்துக்கு நீ கொடுக்க மாட்டாருங்க. கவனமாக இருக்க வேண்டியவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிங்க கண்ட சனிங்க, சிம்மராசி அஷ்டம சனி, மீனராசி ஜென்ம சனி. இவங்க மூணு பேர் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மேட்சத்தையும் ஒன்றும் பெருசாக பாதங்கள் கொடுக்க மாட்டாருங்க. அப்போ சனி வந்து போட்டால் அப்படி நமக்கு இனிமேல் சனினால தொல்லைகள் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாங்க. சனி சுபராக கருதப்பட்டாலுமே நல்லவனுக்கு நல்லவனுங்க சனி பகவான். சனி போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவோம். காகம் தலையில் தட்டினால் அதுக்குண்டான பரிகாரங்களை நீங்கள் நதிக்கரையில் குளிச்சு போடுங்க. குளிச்சு போட்டு சனி பகவானே எனக்கு எந்த ஒரு பாதக நிலைகள் இல்லாமல் என்னை நல்லபடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு சனி காயத்ரி மந்திரங்களை சொல்லிக்கோணுங்க. நீலாஞ்சன சமவாசம் ரவிபுத்திரம் யமகிரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். ஒன்று சனி கவசம் படிக்கணுங்க. இல்லைன்னா அந்த மந்திரங்களை சொல்லி போட்டு வழிபாடு வச்சுக்கிறது நல்லதுங்க. எக்காரணத்து கொண்டும் சனி பாதிப்பில் இருக்கிறவங்க திருநள்ளாரோ குச்சனூருக்கோ திருக்கொல்லிக்காட்டுக்கோ இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போக வேண்டாங்க. முடிஞ்ச அப்புறம் தாங்க போகணுங்க. ஏன்னா பிரச்சனை கொடுக்குற அவர் தான் மறுக்கா போய் அவர்கிட்ட நின்று போட்டிங்கன்னா மறுபடியும் கோவப்படுவாருங்களாம்மா. அப்போ யாரை வழிபாடு வைக்கணும்னா விநாயகர் வழிபாடு வச்சுக்கோணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு வைக்கணுங்க, வராகிய வழிபாடு வைக்கணுங்க, நரசிம்மரை வழிபாடு வச்சுக்கோணுங்க, யாழி வழிபாடு வச்சுக்கோணுங்க. ஸோ இந்த மாதிரி முகமில்லா கடவுள்களை வழிபட நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்குங்களாம்மா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.